எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு தை வெள்ளி சமையல் தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம சாம்பார் தான் வைப்போம். எங்கள் வீட்டில் நீர் பூசணிக்காய் போட்டு துவரம்பருப்பு சாம்பார் தான் பண்ணினேங்க. கூடவே வந்து பருப்பு ரசம் வச்சாச்சு. சாம்பார் ரசம் அப்படின்னாலே ஒரு ஃப்ரை இருக்கணும் இல்லைங்களா? வாழைக்காய் ஃப்ரை பண்ணியாச்சு. சாம்பார் பருப்பு இந்த மாதிரியெல்லாம் செய்கிற அன்றைக்கி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்குங்க. அடுத்ததாக மைல்டாக ஒரு கதம்ப பொரியலுங்க. கதம்ப பொரியலுக்கு கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, பச்சை பட்டாணி எல்லாம் போட்டு கலர் மாறாத கதம்பு பொரியல் பண்ணியிருக்கேன். இதோட ரெசிபி சரசு சமையலில் கொடுக்குறேன் பாருங்கள். அடுத்தது நல்லா சுட சுட சாதமும் இப்போ ரெடியாக இருக்குங்க. தை வெள்ளிக்கு சிம்பிளாக ஒரு பாசிப்பருப்பு பாயசமும் பண்ணியாச்சுங்க. பாசிப்பருப்பு லேசாக வறுத்துட்டு குக்கரில் ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்ததுக்கப்புறமா அதில் தேவையான அளவுக்கு வெல்லம் வச்சுக்கலாம். உங்கள் வெல்லம் வந்து கல் இருக்குமானா சுடுதண்ணியில் போட்டு கரைச்சிட்டு வடிகட்டி ஊற்றிக்கங்க. அந்த வெல்லம் நல்லா கொதித்து வரும்போது தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்துட்டு ஏலக்காய் தூள் போட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட கமகமாக பாயசம் பாசிப்பருப்பு பாயசம் ரெடிங்க. பாசிப்பருப்பு வெல்லம் தேங்காய் பால் சேர்றதால ரொம்ப ஹெல்த்தியான பாயசங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் எங்கள் வீட்டு தை வெள்ளி சமையலுங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க, உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் பார்க்குறேன். மறுபடியும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.